எப்போ உங்களுக்கு நல்ல நேரம் இருக்கோ அப்போத்தே வர வைப்பா. அதுவும் உண்மைதே. ஊதி கொடுத்தா அந்த மகளுக்கு ரெட்டை ஆறு. மயனுக்கு கிறகம் இருக்காத்தா? ரெட்டை. தம்பி கிறகம் இருக்குப்பா மயனுக்கு.
ம். ம்.
ம் சரி, இந்த மகளுக்கு இருக்குப்பா. உங்களுக்கும் வந்து உங்களுக்கும் அது கிறகம் இல்லைப்பா.
ம்.
உங்களுக்கு கிறகம் கடையில் எட்டு இருக்குது. அத்தா சரி, லேசாக கிறகம் இருந்து விலகிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
ஆ பிச்சுக்காதான்.
ம்
ம்.
சரிப்பா, விலகிடுச்சாத்தா? உதவி விடுங்க. விலகிடுச்சு. சரியான கிறகம் இருந்தது.
ஆ.
சரியா? விரை செலவு நிறையா.
நெறையா.
ம் ஆ
அதுதானப்பா இப்போ உண்மையில
நெறையா. இப்ப
அது
உண்மையில
உட்காந்துருக்கேன்.
ம் குழம்பு ஏ என்ன பண்ணுறது ஆத்தா
குழப்பம் தான். என்ன கேட்கறது? எப்படி கேட்கறது? என்ன இருக்கு? எனக்கு தெரியல.
ஆத்தாக்கு என்ன?
தெரியலை. அவ சொல்லட்டும்.
ஆ சொல்லட்டும்.
ஆமா. நீங்க அன்னைக்கு சொல்லிட்டு போனதுலருந்து என் மனசுலயே ஒண்ணு ஓடிக்கிட்டு தான் இருக்குது.
சரியா? அப்படின்ட்டு வளைச்சு கிடக்குதுப்பா, முடங்கி போய் எடுக்குது. என்னன்னா ப சரியான பள்ளத்தில் விழுந்து இப்போ கிடக்குறீங்க.
ம்.
படும் பள்ளம், பாதாளம்னு சொல்லுவோம்ல, இந்த வெத்தலை எப்படி இருக்குன்னு பாருங்களே, அப்படியே ஒடுக்கி முடுக்கி ஒரு பள்ளத்தை காமிக்குது பாருங்க.
ஆமாம். ஆ ஆ. பள்ளத்தில் பள்ளத்தில் காமிக்குது. ம்.
பாதாளத்தில் இருக்கிறீங்களாம்.
ஆ.
தாயி மாத்தா கண்ணீர், சரியான கண்ணீர் சொட்டு சொட்டுன்னு வடிச்சா அந்த மகன் எப்படி வாழ்றது? ஏ தாயி, எந்த இதுவும் இல்லை.
ஆமாம்.
நான் யாருக்கும் எந்த துரோகமும் பண்ணலை. ஆனால் வந்து முட்டிக்கிட்டே நிற்கிறீங்க.
ம்.
அது யாரோடையன்னு உங்களுக்கு தெரியும். முட்டிக்கிட்டே இருக்கீங்க. சரியா? அந்த மாதிரி நிலமை இருக்குப்பா. போன மணலான வாழ்க்கை தேப்பா. உங்கள் வாழ்க்கை நேர் வாழ்க்கையே கிடையாது. சரியா? உங்கள் வாழ்க்கையில் வேர் ஊனி போயிடுச்சு. கவலை கஷ்டத்துக்கு வந்து வேரே ஊனிருச்சு. இப்போ மரத்தில் வந்து வேர் வந்துருச்சு, அது மாதிரி வேர் ஊனிருச்சுன்னா வேர் ஊனி கிடக்குது.
வேறு ஒன்றும் கவலையாக வேறு கவலைகள் வந்து ஊனி கிடக்குது.
சரியா?
ம்.
இந்த கண்ணீர்லேயே முடக்கந்தே.
ம்.
பெண் தெய்வம் வணங்குறீங்களாம்மா?
பெண் தெய்வம்.
ம்.
பெண் தெய்வம் வணங்குறீங்களா? அதே நிலமை, உங்கள் நிலமை பள்ளந்தே, பள்ளத்துக்குள்ளதான் கிடக்குறீங்க.
ம்.
சரியா? பள்ளம் விழுந்து கிடக்குது. அத்தா சரி தாயி.
நல்லபடியாக மகளை நல்லபடியாக வாழ வைக்கணும். பேரன் பே பேத்தி பேருகளை எல்லாம் பிள்ளைகளை நல்லபடியாக நல்லா படித்து நல்லபடியாக வரணும்.
ம்
என் மகளுக்கு எந்த இதுவும் இல்லை. அவளை காப்பாற்றி கொடுக்கணும்.
தெய்வத்தாசு இருக்கு. அதனாலே ஒவ்வொரு கண்டத்துலையும் தப்பிக்கிறீங்க.
ஆ.
பெண் தெய்வம் கும்பிட்டு வரீங்கன்னு சொல்றீங்கல்ல, தெய்வ ஒத்தாசனாலே ஒவ்வொரு கண்டத்துக்கும் தப்பிச்சு வர்றீங்கன்னு சொல்லுது ஆத்தா.
ஆ.
சரியா? தெய்வ ஒத்தாசை நல்லா இருக்குப்பா, நல்லா இருக்குது.
ம்.
சரியா? இது உடைய இருந்துச்சுன்னா தெய்வ ஒத்தாசை இல்லை, உடையலை நல்லா இருக்குது.
இல்லை, உடையலை. சரி.
போன தடவ ஒத்தாசை இல்லன்னு தான் வந்துச்சு.
சரியா? அதே தெய்வ ஒத்தாசை இருக்கு. ஏன்னா நம்பிட்டீங்கல்ல,
ஆமாம்.
ம்.
அந்த நம்பிக்கை வீண் போகாது இல்லை, அதனால.
ஆமா.
சரியா?